வாங்க கழுகு மீடியா. வணக்கம் சிஸ்டர், வாங்க. வணக்கம். கழுவங்காடு கழுகு மீடியா கழுவங்காடு வாங்க வணக்கம். சன் மதியம் சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம், வாங்க எப்படி இருக்கீங்க? வாய் வணக்கம், வாங்க எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அனைவருக்கும் வணக்கம். வாங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நண்பர்களே, வாங்க. எப்படி இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் அனைவருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த நாள் எப்படி போச்சு? வாங்க ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆஷா என் ஒர்க்கர், ஹாய் ஆண்டி, வாங்க ஆண்டி. ம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome to our channel, வாங்க. மேகல் முருகன் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? லைக் ஃபர்ஸ்ட் போட்டிங்களா? நன்றி நன்றி. வாங்க, புதுசாக நம்ம வந்திருக்கீங்க முருகன். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த நாள் எப்படி போச்சு? வாங்க ஷேர் பண்ணலாம். நீங்கள் எந்த ஊருண்ணா? அரியலூருங்க. அரியலூர். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஒரு ஷா எனக்கு வந்து ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து பேருக்கும் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், பண்ணிவிடுவேன். நீங்கள் எனக்கு கமெண்ட் மட்டும் ஒன்று பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஹாய் நண்பர்களே, வாங்க. எப்படி இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? மோகன் ஹாய் வாங்க, வணக்கம். நலமா இருக்கீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? உங்கள் பேருங்க? என் பேர் இன்பவள்ளி. மோகன் ஏன் பாய் சொல்லிட்டீங்களா? பாயா ஹாய் சொல்லுங்கள். ஹாய் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் ஒன்று போடுங்க, விருப்பம் இருந்தால் போடுங்க, நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை. வாங்க வணக்கம். ஜெகநாதன் வாங்க. லைக் ரெண்டாவது லைக் போட்டிங்களா? வாங்க வாங்க வாங்க. மோகன் போட்டீங்க. மோகன் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த நாள் எப்படி போச்சு? Welcome to our channel my. வாங்க, எப்படி இருக்கீங்க எல்லாம்? வாங்க ஷேர் பண்ணலாம். கார்த்தி அண்ணா வாங்க. ஹாய் தங்கச்சி வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் நன்றி நன்றி. வாங்கண்ணா வாங்கண்ணா. இப்போதான் நான் லைவ் போட்டிருக்கிறேன், வாங்கண்ணா. வணக்கம் உறவுகளே, வாங்க.
அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? நான் கம்மஞ்சோறு சாப்பிட்டேண்ணா. நம்ம வீட்டில் இன்னைக்கு கம்மஞ்சோறுண்ணா. லில்லிப்புலவர் ஹாய் சிஸ்டர். ஹாய் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சிங்களா? உங்கள் லைவை பாட்டு லைக் மட்டும் போட்டேன், கமெண்ட் பண்ண முடியல. நான் அப்போ தான் சோறு கிண்டிக்கிட்டு இருந்தேன் கம்மஞ்சோறு அடுப்பில். லைக்கை போட்டுட்டு லைவ் பார்த்துட்டு இருந்தேன், பேசிகிட்டு இருந்தீங்க. லில்லி சிஸ்டர் உங்களை தான். ஸோ என்னால் லைக் போட முடியல. லைக் டான்ஸ் சி கமெண்ட் பண்ண முடியல. Like dance okay sister, okay sister. நீங்கள்லாம் சொல்லவே தெரியல, வந்தீங்கனாலே போட்டுருவீங்கன்னு தெரியும். வாங்க. டுடே விருந்து சாப்பாடு வடை பாயசமா அண்ணா அப்படிங்கண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நேற்று அண்ணன் தங்கச்சி சாப்பிட்டாங்க, இன்னைக்கு அண்ணனுக்குண்ணா. சரிண்ணா சரிண்ணா. மீகல் முருகன் வாங்க வணக்கம். பூ ஹார்ட்டெல்லாம் தெரியுங்க. சூப்பருங்க சூப்பருங்க. நன்றி நன்றி நன்றி. Hi Karthi bro. Today my birthday celebration evening six o'clock தங்கச்சி. அப்படிங்களா அண்ணா? அண்ணா சூ சூப்பர்ண்ணா. Many more happy returns of the டேண்ணா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு. நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், நல்லா இருக்கிறதுக்கு அந்த தங்கச்சியோட சிறிய வாழ்த்துக்கள்ண்ணா. ஜோதிராமன் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேங்க. வணக்கம் வாங்க. ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஜோதிராமன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போகுது? வாங்க ஷேர் பண்ணுங்க. வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் கம்மஞ்சோறு சாப்பிட்டேங்க. கம்மஞ்சோறு தெரியுமா? தெரியும், தெரியாமலாம் இருக்க முடியாது. Thanks தங்கச்சி. நன்றிண்ணா நன்றி. ஓகேண்ணா பரவாயில்லண்ணா. இதுக்கெல்லாம் எதுக்கு நான் thanks சொல்லிக்கிட்டேன். ஹாய் வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஜோதிராமன் சாப்பிட்டீங்களா? தெரியாதா? கம்மஞ்சோறு தெரியாதுங்களா? என்ன சொல்றீங்க? கம்பு தெரியாது? கம்பு கேழ்வரகு கூட சேர்த்தே சொல்லுவாங்களே ஒன்று, கம்பு மல்டி கிரெயின்ல ஒன்று, அது சிறுதானியம்.
கம்பு தெரியும். அந்த கம்புல செய்யற சாப்பாடு தான். அந்த சாப்பாடு தான். ஓகே ஓகே ஓகேங்க. என்ன பண்றீங்க? நான் எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் தான் இருக்கேன் பாப்பா பார்த்துட்டு. ஒர்க்கெலாம் வேலை வேலைக்கு போகல. சின்ன பொண்ணு தான், அஞ்சு வயசு தான் ஆகுது. பார்த்துக்கிறதுக்கு வேறு யாரும் ஆள் இல்லை. நான் தான் பார்த்துக்கணும். அதனால் பாப்பா பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கிறேன். மார்னிங்லேருந்து பிஸி தங்கச்சி. யூடியூப் ஃப்ரெண்டு, இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் விஷ் பண்ணாங்க தங்கச்சி. வாட்ஸ்அப் மெசேஜ் அண்டு கால் பண்ணி தங்கச்சி. சரி. என்ன ஊர் நீங்கன்னா? அரியலூருங்க. அரியலூர் அரியலூர்.